தாம்பரத்தில் ஓடும் கண்டெய்னர் லாரி ஓட்டுநருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் தீயணைப்பு பயிற்சி ஓட்டுநர் வாகனம் உள்ளிட்ட அடுத்தடுத்து 10 வாகனங்கள் மீது மோதி நின்றது. இதில் தீயணைப்பு அதிகாரிகள் உள்ளிட்ட 4 பேர் காயம். சென்னை விமான நிலையத்திலிருந்து இடுங்காடுகோட்டைக்கு கண்டெய்னர் லாரியை சதீஷ்குமார் என்பவர் ஓட்டி சென்றபோது தாம்பரம் கிஷ்கிந்தா சாலையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கண்டெய்னர் லாரி ஓட்டுநருக்கு திடீர் வலிப்பு ஏற்பட்டதால் லாரி கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் இருந்து தீயணைப்பு ஓட்டுநர் பயிற்சி வாகனம் மற்றும் 6 ஆட்டோ, 5 இருசக்கர வாகனங்கள் என அடுத்தடுத்து வாகனங்கள் மீது கண்டெய்னர் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் தீயணைப்பு நிலைய அலுவலர் இளஞ்செழியன் உள்ளிட்ட 4 பேர் லேசான காயம் ஏற்பட்டது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த பொத்தேரியில் உள்ள தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கழிச்சு கிட்ட போயிட்டேன்.
சார், வீடியோ கால் எங்க இருக்கு? Camera, camera.
சடான வலிப்பு.
ஏன்பா, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு என்னப்பா இது பண்ணுவாங்க? ஆ?
அடிபட்டு அப்புறம் என்னடா கம்ப்ளைண்ட் கொடுப்ப நீ?
என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
நான் எடுத்து வச்சுட்டேன் வீடியோ, நான் அனுப்பிச்சு விடுறேன்.
அனுப்பி விடு. நீ எதுக்கு எடுத்த?
ஆ?